மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகவும் மோசமான ஒரு நகர வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க நீங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க நீங்கள், புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அந்த தேவை முடிய வரைக்கும் உங்களோடு இருப்பாங்க. முடிஞ்ச உடனே மறுபடியும் உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க மறுபடியும் உங்ககிட்ட உதவின்னு வந்து கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க மிதுன ராசிக்காரங்க. தங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் தானாகவே உங்களை வந்து சேரும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு.
உங்களை மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை வந்து அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அதுவாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இப்போ நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டங்களும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திய ராஜயோகம் கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதனுடைய ராசியால் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவான் வந்து சேர்க்கை இருக்கிறதால, அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ரிஷப ராசி வீட்டிலிருந்து உங்களுடைய மிதுன ராசிக்கு வந்திருக்கிறதால இதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது முன்னோர் மூன்று மாதங்களுக்கு இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிகளுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலம் வந்து இந்த புதன் பகவான் வந்து சுக்கிர பகவான் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. திடீர்னு ஒரு பண வரவு, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். பத்திய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. அது சார்பாக உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கூடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு இன்று ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் விரைவில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சி இந்த வருட நாட்களில் உங்களுக்கு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து போகுதுங்க. முதலாவதாக உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர பெயர்ச்சி? நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பராசி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு போகிறதால மீன ராசி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இப்போ வந்து உங்களுடைய ராசியில் நிவர்த்தி அடைகிறதால வக்கிர நிவர்த்தி அடைகிறார். மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறப்போகுதுங்க. அந்த நிறுவனங்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறப்போகுதுங்க. அது அனைத்துமே திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வக்கிர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கிறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. என்ன ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுதுங்க. இனி உங்களுக்கு குறைகள் எதுவும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வீட்டிலிருந்து உங்களுடைய ராசிக்கு வந்திருக்காரு. இதன் மூலம் ஒட்டுமொத்த வாழ்க்கையை கொடிகட்டி பறக்க போறீங்க. அவரை பார்க்கையில சுக்கிரன் உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி ஐயோ அப்படின்னு சொன்னாவே நபர்கள் எல்லாமே பயப்படுவீங்க. அதாவது ராகு கேது பெயர்ச்சியா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மைனஸாக அது செயல்பட்டுட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி கேது பகவான் மூலம் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகுதுங்க. உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் என்ன நோயினே தெரியாத ஹாஸ்பிட்டலில் போவீங்க. ஆனால் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இதில் உடல் சார்ந்த பிரச்சனை அடிக்கடி வந்துட்டே இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். பெரியவங்க உடம்புக்கு சரியில்லாமல் போயிருக்கும். ஆனால் இந்த ராகு கேது பயிற்சியின் மூலம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது.
உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு இத்தனை நாட்களாக நீங்கள் அலைஞ்சிட்டு இருந்திருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருங்க. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே வந்து உங்களை தானாக வந்து சேருங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லை இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் வந்து முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் நிறைய சலுகைகள் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ இன்னி வரைக்கும் அப்படித்தான் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகுதுங்க. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாகும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது கெடுத்து விட்டுருவாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், திருமண தடைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே ஆண்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மிதுன ராசி ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க.
இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. பொருளாதார சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிற நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்பட போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு மூணு நாட்கள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்ற எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தி ஆகும். நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப் போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்துக்கு மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தவறான நண்பர்கள் பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு மோசமாக அமைய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு இது தீய விஷயங்கள் அனைத்தும் கைவிடுவது ரொம்ப ரொம்ப ஏற்றது. இல்லை உங்களுக்கு சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. புதிய நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க. புதிய காதல் இருக்கலாம், புதிய மனைவியாக இருக்கலாம், புதிய நண்பர், இவர்கள் மூலம் நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாகவே அமையும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ராஜ யோகம் வரக்கூடிய ஒரு நாட்களாக அமையுங்க.